ஆதிசைவ சிவாச்சாரியார், ஆதிசைவ வேளாளர், ஆதிசைவ நயினார், ஆதிசைவ பறையனார், ஆதிசைவ கவுண்டர், ஆதிசைவ நாடார், ஆதிசைவ நாட்டார், ஆதிசைவ ஒற்றர், ஆதிசைவ பள்ளர். பழைய பத்திரிகைகளில், பழைய புத்தகங்களில் இது போன்று இருப்பதற்கான ஆதாரம் என்னிடம் இருக்கின்றது. நான் இதை கேட்டிருக்கின்றேன், பார்த்திருக்கின்றேன். காலப்போக்கிலே எந்த ஒரு தலைப்பின் கீழும் நாமெல்லாம் ஒன்று சேர்ந்து விடக் கூடாது என்பதற்காக தலைப்பை அறுத்து இந்த கெசட்ல டாக்குமெண்ட் பண்றேன்ற பேர் வழியில நம்ம எல்லாம் தனித்தனியாக சிதைத்தார்கள். ஆதிசைவ வேளாளரும் ஆதிசைவ சிவாச்சாரியார்களுக்கும் இடையில் திருமண பந்தமே இருந்திருக்கின்றது. ஐயா, சுந்தரமூர்த்தி நாயனாரை பாருங்கள், சுந்தரமூர்த்தி நாயனாரின் திருமணத்தை பாருங்கள். ஆதிசைவ வேளாள பெண்ணைத்தான் திருமணம் செய்து கொள்ளுகின்றார். அதே போல ருத்ர கன்னிகைகள் விபச்சாரிகள் அல்ல. திருவாரூர் ஆலயத்தின் ருத்ரகன்னிகையைத்தான் சுந்தரமூர்த்தி நாயனார் பெருமான் திருமணம் செய்து கொள்ளுகின்றார். சில ருத்ரகன்னிகைகள் திருமணமே செய்து கொள்ளாமல் தங்கள் வாழ்க்கையையே பெருமானுக்கு சமர்ப்பித்து பெருமானையே தன்னுடைய மணாளனாக, சதாசிவ பரம்பொருளையே, பரமசிவ பரம்பொருளையே தன்னுடைய மணாளனாக நினைத்து வாழ்ந்தார்கள். நினைத்து அல்ல, உண்மையில் பெருமானோடேயே வாழ்ந்தார்கள்.